வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மனம் ஒரு ரங்கராட்டினம், அத்தியாயம் ஒன்பது. சில தினங்களுக்கு பின்னர் ஒரு ப பகல் அமிர்தா உணவுக்கு பின் படுக்கை மீது ஓய்வாக புரண்டு கொண்டிருந்தாள். தலைமாட்டிலிருந்து தொலைபேசி மணி அடித்தது. ஹைதராபாத்திலிருந்து ராஜாராம் அழைக்கிறார் என்ற ஆவலுடன் கையில் எடுத்தாள். மறுபக்கத்திலேயே அவளுக்கு பழக்கமில்லாத ஒரு வாலிபனின் குரல். முந்தா நாள் அடையாறு ஹாலில் நடந்த உங்கள் பரதநாட்டியத்தை பார்த்தேன். பிரமாதம். புகழ்ச்சி அவளுக்கு எப்பொழுதும் அல்வாவை போல. அப்படியா, சந்தோஷம். ஃபோனுக்குள்ளே புன்னகைத்தாள். உங்களை நேரில் பார்த்து பாராட்ட ஆசையாக இருக்கு. இந்த வாரம் முழுவதும் நான் பிஸி. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணும்னு ஆசையாலே துடிக்கிற உங்கள் ஆயிரக்கணக்கான விசிறிகளில் அடியேனும் ஒருவன். வர ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கு பார்க்கலாம். வீட்டு முகவரி தெரியுமில்லையா? வந்துடுங்க. Thank you. வாலிபனின் குரல் மகிழ்ச்சியில் துள்ளியது. என்ன இது, சபரிமலைக்கு போக போகிறாயா? நண்பன் ரமேஷ் கேட்டபோது காரின் ரியர் மிரரில் முகத்தை கொஞ்சம் பார்த்து கொண்டான். அப்பா ஊருக்கு போனதிலிருந்து மழிக்கப்படாத தாடை, புசு புசுவென்று புல் முளைத்தது போல் முகம் முழுவதிலும் சில தினங்களில் ரோமக்காடாகி விட்டிருந்தது. நீண்ட முடியும் மீசையை மறைத்த குறுந்தாடியும் கன்னத்திலே படர்ந்த கிருத்தாக்களும் குர்தாவும் தொல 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 பைஜாவுமாக அவன் ஹிப்பி கலந்த ஒரு தோற்றத்தில் காணப்பட்டான். ஊன்றி பார்த்தால் ஏதோ சத்திரிகன் போன்றதொரு ஜாடை. பரிசு பொருள்களுடன் லாலா கடை மிட்டாய் பெட்டி ஒன்றை வாங்கி சேர்த்து கொண்டான். தன் காரை கரேஜில் விட்டுவிட்டு கம்பெனிக்கு சொந்தமான கருப்பு ஃபியட்டில் கிளம்பினான். சாஸ்திரி அவென்யூல் எட்டாம் நம்பர் வாசலில் காரை நிறுத்திவிட்டு அழைப்பு மணியை அடித்தான். பருமனான வேலைக்காரி ஒருத்தி கதவை திறந்துவிட்டு உள்ளே வந்து உட்கார உபசரித்துவிட்டு மறைந்தாள். முன்னரை சோபாவின் மீது உட்கார்ந்து அவளுக்காக காத்திருந்த போது அருவருப்பானதொரு விசித்திர உணர்வு அவனுக்கு எழுந்து சென்று விடலாமா என்ற ஒரு நினைப்பு. தன்னைத்தானே அவன் பலமுறை சமாதானம் செய்து கொண்டான். துணிந்து இறங்கிய பின் பின் வாங்குவதா என்று மனசாட்சி உறுத்தியது. ஆனாலும் இருபத்தி ஒரு வயது இளைஞன், அனுபவங்களில் முதிர்ந்த நாற்பத்தெட்டு வயது அப்பாவுடன் போட்டி போடுவது சாமானிய சங்கதியா? உடல் முழுவதும் லேசானதொரு நடுக்கம். கண்களை மெல்ல முன்னருகில் ஓடவிட்டான். சைனீஸ் பிராஸ்லெட்டை கிளப்பி கொண்டு வந்து கொடுத்தது போல் அப்பா இன்னும் ஏதாவது வீட்டு பொருள்களை கொண்டு வந்து அவள் காலடியில் வைத்து விட்டிருக்கிறாரா? அவனுக்கு தெரிந்த சாமான்கள் ஏதும் காணப்படவில்லை. பேங்க் பணம் கரைந்து கொண்டிருக்கும் கரைந்து கொண்டிருக்கும். அதை அவனால் ஆராய முடியாதே. அலுப்புடன் சோஃபாவில் சாய்ந்து கொண்டான். நமஸ்தே. பச்சைவன நைலக்ஸில் பசுங்கொடியாக அசைந்து வந்த அமிர்தா எதிரே வந்து உட்கார்ந்த போது அவனுக்கு மூச்சு அடைத்தது. திகிலா, பரபரப்பா, புரியாத குழப்பம். பச்சைக்கல் காதணி, பச்சை மணி மாலை, வளையல்கள் என்று கண்களுக்கு குளுமையாக பொருத்தமாக அணிந்து கொண்டிருந்தாள். அப்பாவுக்கும் இவளுக்கும் நெருக்கம் என்ற நினைவு நெருப்பாக நெஞ்சை சுடவே பேச முடியாமல் பிரமையோடு பார்த்தான். ஃபோனில் ரொம்ப பேசுனீங்க, இப்போ ஒரே மௌனமாக இருக்கிறீர்களே. பரிகசித்தபடி பற்கள் பளிச்சென அவள் சிரித்தாள். விழித்து கொண்டான். துணிவையெல்லாம் திரட்டி கொண்டான். முதல் நாள் இரவு முழுவதும் இதற்காக ஒத்திகை செய்து வைத்திருந்த பாடத்தை மெல்ல அவிழ்த்து விட்டான். ரொம்ப நாளாக உங்களை நான் பார்க்கணும்னு ஆவலாக இருந்ததால் நேரே பார்த்ததும் அப்படியே பிரமிச்சு போயிட்டேன். பேச தோணலை. கதை அளந்தான். உங்கள் நடனத்திலே ப மனசை பறி கொடுத்து பித்தனாக்கி விட்டிருக்கும் ஒரு பாடகனின் அன்பு காணிக்கை. கொண்டு வந்த பார்சலை அவள் அருகே டீப்பாயின் மீது மிகவும் பணிவுடன் வைத்தான். பேர் என்னன்னு சொல்லலையே கேட்டபடி அவள் பார்சல்களை பத்திரமாக உள்ளே எடுத்து சென்றாள். சிறிது பொழுதில் வந்தாள். எனக்கு பிடித்தமான சென்ட்டை கொண்டு வந்திருக்கிறீங்க, ரொம்ப thanks. இது என்ன பிரமாதம்? எங்கள் கம்பெனியிலிருந்து யாராவது ஒருத்தர் வெளிநாடு போய்கிட்டே இருப்பாங்க. சொல்லி அனுப்பினா எதுவும் கிடைக்கும். ஆவலை தூண்டினான். வேலையாள் கொண்டு வந்த குளிர்பானத்தை மிகவும் தயக்கமாக வாங்கி கொண்டான். பெயர் என்னன்னு சொல்லலையே கொஞ்சலாக கேட்டாள். அந்த கூர்மையான மூக்கையும் குறு குறு பார்வையையும் எங்கேயோ பார்த்த நினைவு அவளுக்கு. என் பெயர் இந்திரன். தனது முழு பெயரை சற்றென்று பாதியாக வெட்டி கொண்டான். உங்களை எங்கேயோ பார்த்தாப்புல இருக்கே. நீங்கள் நடனமாடும்போது முதல் வரிசை ஆசனத்தில் உட்கார்ந்து கண் கொட்டாமல் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பது வழக்கம். அப்போ பார்த்துருப்பீங்க, வேறு எங்கே பார்த்திருக்க முடியும்? அப்படியா? அவள் கலகலவென்று சிரித்தாள். வேடிக்கையாக பேசுகிறீங்களே, என்ன வேலை பண்ணுறீங்க? அப்பாவுக்கு தொழிலில் உதவியாக இருக்கிறேன். இப்போ தான் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் முடித்தேன். உங்கள் அப்பா என்ன செய்கிறார்? அவள் விடாது தொடர்ந்தாள். ஊரில் உள்ள அழகிகள் பின்னால் சுத்துறார். சொல்ல வேண்டும் போன்ற ஒரு குரூர ஆசை. காரியம் கெட்டுவிடுமே என்ற அச்சம்.
கயிறு வியாபாரம் நாங்களே தயாரிக்கிறோம். சாமான் கட்டுகிற சணல் கயிற்றிலிருந்து கப்பல் கட்டுகிற கயிறு வரை சொந்த தயாரிப்பு. திருவொற்றியூரில் எங்கள் தொழிற்சாலை இருக்கே. கயிறு திரித்தான். உங்கள் அப்பா பேர்? தாத்தாவின் பெயரான மேகநாதனை சற்றென்று சுருக்கி கொண்டான். எம் நாதன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய கொடை வள்ளல். குடும்ப பெயரே உபயோகிக்கிறோம். அதிகம் பொய் சொல்லவில்லை என்ற ஒரு தெம்பு அவனுக்கு. அமிர்தா வியப்புடன் உற்று பார்த்தாள். அப்படியா? உங்களை போன்றவங்க வந்து பாராட்டுறதை ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். இருந்து சாப்பிட்டு விட்டு போகலாமே, உபசரித்தாள். சிறிது பொழுதில் அவன் கிளம்பினான். அடுத்த நாள் அவன் மறுபடியும் பார்க்க வந்தான். அதற்கடுத்த நாள் அவளை தன் காரில் ஏற்றிக்கொண்டு கடற்கரை வரை ஊர்வலம் சென்று வந்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பரிசுடன் அவளை காண வந்தான். அமிர்தாவுக்கு அவனை மிகவும் பிடித்துவிட்டது. அத்தியாயம் பத்து. மறுநாள் மாலை ராஜாராம் வெளியூரிலிருந்து திரும்பி வரப்போவதாக தகவல் வந்தது. யுகேந்திரன் முதல் வேலையாக முகத்தை சுத்தமாக மழித்து கொண்டான். கொளுத்தும் வெயிலில் சூடாகிவிட்டிருந்த தாடியின் உறுத்தலை அவனால் தொடர்ந்து அனுபவிக்க முடியவில்லை. முன்போல் முகத்தை சுத்தப்படுத்தி கொண்டதும் அப்பாடா என்ற லேசான உணர்வு. ஹைதராபாத்துக்கு போயிருந்த ராஜாராம் பம்பாயிலிருந்து திரும்பி வந்தார். போன இடத்தில் வரவேற்பு சரியாக இருக்கவில்லை என்பதை சிடுசிடுத்த அவர் முகம் சொல்லியது. பேச்சில் எரிச்சல் தொனித்தது. யுகேந்திரனும் திவ்யாவும் புரிந்து கொண்டு விட்டனர். ஒருவரையொருவர் குறிப்பாக பார்த்து முறவழித்து கொண்டனர். ரூபாவுக்கு அமிர்தா எழுதியது போல் ஒரு கடிதத்தை ஆங்கிலத்தில் டைப் அடித்து அனுப்பியிருந்தார்கள். உன்னை பற்றிய தகவல்கள் சமீபத்தில் தானே தெரிய வந்தது. நானும் திரு ராஜாராமனும் நீண்ட நாளைய நண்பர்கள், நெருக்கமாக்கி விட்டவர்கள். வெகு சீக்கிரம் நாங்கள் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் துவங்க இருக்கிறோம். நீ எனது உறவிற்குள் புகுந்து குழப்பம் செய்கிறாய். விளைவு விபரீதமாகும் என்று புரிந்து கொள்வாய். சந்தேகம் இருந்தால் அவரிடமே கேள். எனது உரிமைகளை நான் சுலபத்தில் விட்டு கொடுக்கப் போவதில்லை. எச்சரிக்கிறேன். இந்த கடிதத்திற்கு அவர்கள் எதிர்பார்த்த பலன் பலன் தான் உடனடியாக கிட்டிவிட்டிருந்தது. மூன்று வருஷ தொடர்பும் மூன்றே நாளில் மூன்றே நாளில் அறுந்து கொண்டு விட்டது. என் மனைவி கூட என்னை அதட்டி கேட்டதில்லை. நீ யார் கேட்க? கோபம் தாங்க முடியாது ராஜாராம் ரூபாவிடம் கத்திவிட்டார். தான் ஒருத்திதான் அவருக்கு நெருங்கியவள் என்று நினைத்திருந்த ரூபாவுக்கு அந்த கடிதம் அதிர்ச்சியை கொடுத்தது. அமிர்தாவிடமிருந்து தொடர்பை பற்றி சொல்லவில்லையே என்ற ஆத்திரம். நீ யார் என்று கேட்கும் நிலை வந்த பிறகு இங்கே ஒரு நிமிஷம் கூட நீங்க தங்கி இருப்பது தவறு. நடங்கள் வெளியே. துணிவாக அவளும் திரும்ப கத்திவிட்டாள். சந்தர்ப்பவசத்தால் ஏற்பட்ட நட்பும் நெருக்கமும் சோதனைக்கு முன் நிற்க முடியவில்லை. ஆடிப்போயின. சுகுணா எதற்காகவாவது வாயை திறந்திருக்கிறாளா? எத்தனை வஞ்சனை செய்தாலும் பொறுமையோடு எத்தனை பணிவிடை செய்கிறாள். என்ன இருந்தாலும் மனைவிக்கு இந்த வழியோட்டிகள் ஒப்பாவார்களா என்ற ஞானோதயம் அவருக்கு ஏற்பட்டது. எண்ணெயிட்ட சக்கரம் போல் சந்தடியின்றி நட்பு நீடித்தால்தான் அவர் எந்த பெண்ணுடனும் நீண்ட காலம் ஒட்டி கொண்டிருப்பார். அவள் இடக்கு செய்கிறாள் என்று புரிந்ததும் கணக்குகளை தீர்த்துவிட்டு வெட்டி கொண்டு நகர்ந்துவிடும் நிபுணர் அவர். மூன்றாவது நாளே கிளம்பிவிட்டார். கம்பெனி வேலைக்காக புறப்பட்டு உடனடியாக திரும்ப மனமில்லை. மட்டு மரியாதை இல்லாமல் பேசிவிட்ட ரூபா மீது ஆத்திரம். அமிர்தாவின் அதிக பிரசங்கித்தனம். இதற்குள் அவள் மேல் கடும் கோபம். இந்த நிலையில் அவர் பம்பாய்க்கு சென்று ஒரு பெரிய ஹோட்டலில் யாருக்கும் தெரியாமல் நாட்களை ஓட்டிவிட்டு வந்திருந்தார். யுகேந்திரன் நண்பன் ரமேஷ் பல குரலில் பலரை போல் பேசி நடிக்கும் திறமையுடையவன். கல்லூரி நாடகங்களில் அவனது விகட கச்சேரிக்கு நிகழ்ச்சி நிரலில் முதல் இடம். நண்பனுக்காக அவன் சொன்னதை செய்ய ஒப்பு கொண்டிருந்தான். அன்று பகல் ஆபீஸிற்கு ஆபீஸிற்கு வந்ததும் வராததுமாக ஒரு கட்டை குரல் ராஜாராமை போனில் அழைத்தது. ராஜாராம் தானே பேசுகிறது? கேட்டுக்கோ உன் பிள்ளை யோகிதையை. நடத்தை கெட்ட ஒரு பெண்ணோடு உன் மகன் ஊர் சுத்துகிறான். இப்போவோ கண்டிக்கல, பின்னால் நீ வருத்தப்படுவாய். எச்சரிக்கிறேன். உப்பென்று முகம் சிவந்து போன ராஜாராம், ஹலோ, நீ யார், எங்கிருந்து பேசுற என்று கத்திய போது கட்டை குரல் is is சுமாயரு அதட்டிவிட்டு தொடர்ந்தது. நடக்கிறதை சொன்னேன். பிள்ளையை முதலிலே கவனி. சீக்கிரம் ஒரு கால் கட்டு போடு. யாரா இருந்தா உனக்கென்ன? ஆசாமி போனை வைத்து விட்டான். அவர் வீட்டுக்கு திரும்பிய போது யுகேந்திரன் காருடன் எங்கேயோ சுற்ற போயிருந்தான். அவருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. மனைவி மீது சல்லென்று விழுந்தார். பிறகு விசாரிப்போம் என்று தமது அம்பாசிடருடன் அமிர்தாவை பார்க்க புறப்பட்டு விட்டார். என்ன, ஹைதராபாத்திலிருந்து ஒரு டெலிஃபோன் கூட பண்ணலையே, அடியாக மறந்துட்டீங்க போலிருக்கே. எடுத்த எடுப்பிலே அவள் சிணுங்கினாள். விஷமமாக கடிதம் எழுதிவிட்டு குழைகிறாளே கழுதை. உள்ளூர ஆத்திரம் மூண்டு கொண்டு வந்தது அவருக்கு. நான் இல்லாத போது உனக்கு இங்கே நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்திருக்குமே விசாரித்தார். ஆமாம், நான் இங்கே ரொம்ப பிஸியாகத்தான் இருந்தேன். ஒரு புது விசிறியின் நட்பு கிடைச்சிருக்கு. உன்கிட்ட டான்ஸ் கற்றுக்க ஆசைப்பட்ட காலேஜ் பெண்ணா அந்த விசிறி? அமிர்தா அவரை கர்வமாக பார்த்துவிட்டு மெல்ல சிரித்தாள். இது ஒரு ஆண் இளைஞன்.
என்னை விட வயதில் கொஞ்சம் சின்னவன். என் மேல் உயிரையே வச்சிட்டிருக்கிறான். பாவம், பீச்சுக்கு வா, சினிமாவுக்கு போகலாம்னு தினமும் காரை எடுத்து கொண்டு வந்து தொந்தரவு பண்ணி கொண்டிருந்தான். நம் மேலே இத்தனை பிரியம் வச்சிருக்கானேன்னு என் மனசு கூட கரைஞ்சு போச்சு. அவனோடு புறப்பட்டு போயிருக்கிறது தானே? கோபத்தை அடக்கி கொண்டு முறவலித்தார். சலங்கை கலகலத்தது போல் அவள் சிங்காரமாக சிரித்தாள். பீச்சுக்கு அவனோடு சில தடவைகள் போனேன். முந்தா நாள் இங்கே வந்து உட்கார்ந்து விட்டு லேசில் கிளம்ப மாட்டேன்னுட்டான். அவன் இருந்த நிலையை பார்த்தா என்னை கல்யாணம் பண்ணிப்பியான்னு கேட்டுடுவான் போல இருந்தது. அத்தனை ஒரு இன்ஃபாக்சுவேஷன். அவளை முடிக்க விடவில்லை. அதனால் என்ன? இந்த காலத்தில் சில இளைஞர் இளைஞர்களுக்கு தங்களை விட மூத்த பெண்கள் மேலே தானே காதல் வருகிறது. அது ஒரு ஃபேஷனாக போய்விட்டதே. அப்படியா? பலே பலே, அந்த பயலை எனக்கு கூட பார்க்க ஆசையா இருக்கே. போலியாக சிரித்தார் ராஜாராம். ஒரு சமயம் இன்னைக்கு வந்தாலும் வருவான். தாடியும் மீசையுமாக கொஞ்சம் ஹிப்பி போல இருக்கான். அதெல்லாம் எடுத்துட்டா பையன் லட்சணமானவன். அவன் அப்பா பிரபல வியாபாரி. ஒரே பிள்ளை. கருப்பு ஃபியட் வச்சுட்டு இருக்கான். பெயர் இந்திரன். கார் நம்பர் கூட எம்எஸ் என்றால் மூச்சு விடாது. ராஜாராமுக்கு மின்விசை தாக்கிய அதிர்ச்சி. அது அவர்களது கம்பெனி கார். பெயர் இந்திரன் என்கிறாளே, அப்படி அவர்கள் கம்பெனியில் யாரும் இல்லையே. இதை விசாரித்தாக வேண்டும். அன்று இரவு அவருக்கு உறக்கமே இல்லை. மாலையில் அந்த கட்டை குரல் தொலைபேசியில் தந்த தகவல், அமிர்தா கொடுத்த காரின் நம்பர் இரண்டும் உறுத்தி கொண்டே இருந்தன.